அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel Vahis ரெசிபீஸில் இன்றைக்கி நம்ம ஈத் ஸ்பெஷல் இளநீர் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். முந்திரி திராட்சை, 4 ஸ்பூன் பால் பொடி, இளநியோட வழுக்கு தேங்காய், அரை cup sugar, half litre milk, இளநீ தண்ணி கொஞ்சம், வாசனைக்காக ஏலக்காய் பொடி. இவ்வளோ தான் நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாலை பிச்சு ஊற்றி நல்லா காய்ச்சிக்கணும். பால் ஓரளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா அதுலேருந்து ஒரு 4 கரண்டி அள்ளி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பால் பொடியை கலக்கி ஊற்றிக்கிறோம். ஸோ இந்த பால் பொடி எதுக்கு நம்ம ஊற்றுறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட கண்டென்ஸ் மில்க் இல்லைன்னா அந்த ஒரு ஃப்ளேவர் கிடைக்கிறதுக்காக தான் இதை நம்ம ஊற்றுறோம். ஸோ கண்டென்ஸ் மில்க் இருந்தால் தான் இது செய்ய முடியும்னு கிடையாது. ஸோ பால் நல்லா இந்த மாதிரி பால் பொடியும் இதுவும் மிக்ஸ் ஆகி நல்லா கொதித்து வரும்போது சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த சுகர் நான் வந்து நான் எடுத்து வச்சிருந்தது ஃபுல்லாகவே ஆட் பண்ண அது கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு மறுபடியும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பால் நல்லா சுண்டி வரும்போது நம்ம எடுத்து வச்சிருந்த இளநீ தண்ணியையும் இந்த வழுக்கு தேங்காவையும் அரைச்சி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இதை வந்து நம்ம அடுப்பு வந்து சிம்மர் பண்ணிவிட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பால்லே ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். சிம்மில் வச்சுட்டு ஊற்றிக்கலாம். ரொம்ப தள தளன்னு கொதி வரக்கூடாது. இது ஊற்றுனதுக்கப்புறமா இதை ஊற்றி நம்ம சிம்மரில் வச்சு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு சைட்லேயே வந்து முந்திரி திராட்சை நெய் ஊற்றி வறுத்து இதில் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறக்கி வச்சோன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும். ஒரு கீர் கன்சிஸ்டன்சியில் இது வரும். அவ்வளோ திக்காக ஆகாது, ஆனால் ரொம்ப பாயசம் மாதிரி ரன்னிங்காகவும் இருக்காது. அப்போ தான் இதோட ஒரிஜினல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன் நான். நீங்கள் பொடி ஆட் பண்ணாமல் ஏலக்காயாக போடுறீங்கன்னா ஒரு 2 ஏலக்காயாக தட்டி போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 கரண்டி நெய் ஊற்றி முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருந்ததை போட்டு வறுத்துக்கிறேன். இதுக்கு அதிகமாக நெய்யும் தேவைப்படாது. அவ்வளோதான், நம்மளோட இளநீர் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் ஈத் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும்.